வணக்கம். நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்க முடியும்னு எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? டிக்டாக்ல ஹேஷ்டாக் மேனிஃபெஸ்டேஷன் ஹேஷ்டேக் வாங்கின பில்லியன் வியூஸ். இது ஒரு பெரிய கலாச்சார நிகழ்வு. உண்மையிலேயே பாசிட்டிவா யோசிக்கிறதால மட்டுமே நம்ம கோல்ஸ் அச்சீவ் பண்ண முடியுமா? இல்ல இது வெறும் கற்பனையா? வாங்க, இந்த மேனிஃபெஸ்டேஷன் என்றால் என்ன, அதை எப்படி வெற்றிகரமா பயன்படுத்துவதுன்னு பார்க்கலாம். இதற்கு பின்னால் இருக்கும் ஈர்ப்பு விதியின் ஆழமான வரலாறு என்ன? இது எங்கிருந்து தொடங்கியது? அறிவியல் இந்த நம்பிக்கைகளைப் பற்றி என்ன சொல்கிறது? இதில் மேஜிக் எது? உண்மையான மைண்ட்செட் எது? வெறும் நம்பிக்கையை உங்க சுயதிறன் மூலம் எப்படி நிஜமான செயலா மாற்றுவது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கடைசியில் எண்ணங்கள் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மட்டும்தான். இந்த பயணம் உங்களை செயலாக்கத்திற்கு அழைத்துச் செல்லும்.
வணக்கம். நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்க முடியும்னு எப்பாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதாவது உங்க எண்ணங்களாலேயே உங்க கனவுகளை நிஜமாக்க முடியும்னு. இன்னைக்கு நம்ம மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற இந்த ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ ஸ்கிரீன்ல இருக்கிற இந்த நம்பரை பாருங்க, நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாலு பில்லியன். ஆமா, பில்லியன், மில்லியன் இல்ல. இது என்ன நம்பர்னு யோசிக்கிறீங்களா? இதுதான் டிக்டாக்ல ஹேஷ்டேக் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வாங்கின வியூஸ். இது ஏதோ ஒரு சின்ன ஆன்லைன் ட்ரெண்ட் கிடையாது, இது ஒரு பெரிய கல்ச்சுரல் ஃபினாமினன். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. உண்மையிலேயே பாசிட்டிவா யோசிக்கிறதால மட்டுமே நம்ம கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியுமா? இல்ல இது எல்லாமே வெறும் மனசுக்குள்ள நடக்கிற ஒரு கற்பனையா? வாங்க, இத பத்தி இன்னும் டீப்பா பார்க்கலாம். சரி, அப்போ இன்னைக்கு நம்மளோட பயணம் எப்படி இருக்க போகுதுன்னா, முதல்ல இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது என்னன்னு புரிஞ்சிக்க போறோம். அப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஈர்ப்பு விதி பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சயின்ஸ் இத பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அதுல மேஜிக் எது, உண்மையான மைண்ட் செட் எதுன்னு பிரிச்சு பார்த்துட்டு கடைசியா இந்த நம்பிக்கையை எப்படி செயலா மாத்துறதுன்னு பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன, ஏன் எல்லாரும் இத பத்தி இவ்வளவு ஆர்வமா பேசிக்கிட்டு இருக்காங்க? சிம்பிளா சொல்லணும்னா மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதாவது உங்க பாசிட்டிவ் எண்ணங்கள், நீங்க விஷயங்களை மனசுல கற்பனை பண்றது, உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிற விஷயங்கள், இது எல்லாமே ஒரு காந்த மாதிரி வேலை செஞ்சு நீங்க விரும்புற வெற்றிய பிரபஞ்சத்திலிருந்து உங்ககிட்ட இழுத்துட்டு வரும் நம்புறது தான். நம்ம ஊர்ல சொல்ற எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறதோட ஒரு மாடர்ன் வெர்ஷன் வச்சுக்கோங்களேன். ஓகே, இந்த ஐடியா எல்லாம் எங்க இருந்து தான் வருது? இது நேத்து என்னைக்கு வந்த விஷயமா? இல்லவே இல்ல. இதோட வேர்கள் ரொம்ப ஆழமா ஈர்ப்பு விதின்னு சொல்லப்படுற ஒரு பெரிய வரலாறுக்குள்ள இருக்கு. பாருங்களேன், இது பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ஆரம்பிச்சிருக்கு. அப்போ மனசோட சக்தி உடம்ப குணப்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையிலிருந்து இது தொடங்குச்சு. போக போக வெறும் உடல் நலத்தை பத்தி மட்டும் பேசாம பணத்தை ஈர்க்கிறது, செல்வத்தை பெருக்கிறது இந்த ஐடியா வளர்ந்துகிட்டே போச்சு. கடைசியா நம்மள பல பேருக்கு தெரிஞ்ச மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த the secret book தான் இந்த ஈர்ப்பு விதிய உலகத்துக்கே கொண்டு போய் சேர்த்துச்சு.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆரம்பத்துல இருந்தே இது வெறும் யோசிக்கிறத பத்தி மட்டும் இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலயே வாலஸ் வாட்டல்ஸ் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, எண்ணம் நீங்க விரும்புறத உங்ககிட்ட கொண்டு வரும், ஆனா செயல் தான் அதை உங்க கைக்கு கிடைக்க வைக்கும். ஆனா பாருங்க, இன்னைக்கு நடக்கிற டிஸ்கஷன்ஸ்ல இந்த செயல் அப்படிங்கிற முக்கியமான வார்த்தை தான் அடிக்கடி மிஸ் ஆயிருந்து. சரி, இப்போ எல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா பொதுவா ஒரு அஞ்சு ஸ்டெப் சொல்றாங்க. என்னென்னு பார்க்கலாமா? ஒன்னு, உங்க கோல் என்னங்கிறதுல ரொம்ப தெளிவா இருங்க. ரெண்டு, அந்த கோலை அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி மனசுக்குள்ள ஒரு தெளிவான படத்தை உருவாக்குங்க. மூணு, அதோட பாசிட்டிவான உணர்ச்சிகளையும் சேர்த்துக்கோங்க. நாலு, உங்க நம்பிக்கையில உறுதியா இருங்க. கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமா அஞ்சாவது ஸ்டெப், அந்த கோலை நோக்கி நிஜமான ஆக்ஷன் எடுங்க. சரி, இது வரைக்கும் நல்லா இருந்துச்சு. இப்போதான் நம்ம ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். அதாவது சயின்ஸ் இத பத்தி என்ன சொல்லுது? இந்த நம்பிக்கைகள்லாம் நிஜ உலகத்துல டெஸ்ட் பண்ணா நிக்குமா? இத சயின்டிஃபிக்கா புரிஞ்சுக்க பிஹேவியரல் எக்கனாமிக்ஸ், அதாவது நடத்தை பொருளாதாரம் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அது என்ன சொல்லுதுன்னா, நாம மனுஷங்க எப்பவுமே லாஜிக்கலா யோசிச்சு முடிவெடுக்கிறது இல்ல. உண்மையை சொல்லணும்னா நம்மளோட இமோஷன்ஸும் நம்ம மூளை யூஸ் பண்ற சில ஷார்ட்கட்ஸும் தான் நம்ம முடிவுகளை ரொம்பவே பாதிக்குதான். நம்ம நினைக்கிறத விட நாம ரொம்பவே காம்ப்ளெக்ஸான ஆளுங்க. இப்ப பாருங்க, இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இதுக்கு பேரு லாஸ் அவர்ஷன், அதாவது இழப்பு வெறுப்பு. சிம்பிளா சொல்லணும்னா, உங்களுக்கு நூறு ரூபாய் கிடைச்சா வர சந்தோஷத்தை விட உங்ககிட்ட இருந்து நூறு ரூபாய் போயிடுச்சுன்னா வர்ற வலி கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகமா இருக்குமா. நம்ம மூளை அப்படிதான் டிசைன் ஆயிருக்கு. எதையாவது இழந்துடக்கூடாதுன்னு தான் அது முதல்ல யோசிக்கும். அப்போ வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மட்டுமே நம்ம மூளையோட இந்த ஆழமான வயரிங்கை மாத்த முடியுமா? அதுதான் பெரிய கேள்வி. சமீபத்துல நடந்த சில ஆய்வுகள் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. இந்த சார்ட்டை பாருங்க. மேனிஃபெஸ்டேஷனை நம்புறவங்க ரொம்ப ரிஸ்கான முதலீடுகள்ல இறங்குறாங்களாம். அதே மாதிரி அவங்க திவாலாகிற விகிதமும் அதிகமா இருக்காம். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இந்த மூணாவது பாரை பாருங்க. அவங்களோட ஒட்டுமொத்த வெற்றி விகிதம் மத்தவங்கள விட ஒன்னும் பெருசா இல்ல. இது என்ன காட்டுதுன்னா, சில நேரங்கள்ல இந்த அதீத நம்பிக்கை அவங்கள தப்பான பினான்சியல் முடிவுகளை எடுக்க வச்சிடுது. அப்போ இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நம்பிக்கை முறைக்கு ஒரு இரண்டு பக்கமும் இருக்கு. அதாவது ஒருத்தருக்கு ஏதாவது கெட்டது நடந்தா அதுக்கு காரணம் அவங்களோட நெகட்டிவ் எண்ணங்கள் தான் சொல்றது. இது பாதிக்கப்பட்டவங்களே குறை சொல்ற மாதிரி ஆகிடும் இல்லையா? இது மன ரீதியா ரொம்ப பாதிப்பை உண்டாக்கலாம். இதுல சில சீரியஸான எத்திக்கல் பிரச்சனைகளும் இருக்கு. அப்படியாப்பட்டா இந்த மேனிஃபெஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாமே தப்பா, இல்ல அதுல சயின்ஸ் படி ஏத்துக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா? சரி வாங்க, இதுல எது சூப்பர்ஸ்டிஷன், எது உண்மையான சைக்காலஜின்னு பிரிச்சு பார்த்து எது உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு கண்டுபிடிப்போம். இங்கதான் ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான சைக்கலாஜிக்கல் வித்தியாசம் வருது. மேனிஃபெஸ்டிங் அப்படிங்கிறது நான் நினைச்சது நடக்கும்னு நம்புறது. ஆனா செல்ஃப் எஃபிகசி, அதாவது சுயதிறன் அப்படிங்கிறது நான் நினைச்சதை என்னால நடத்தி காட்ட முடியும்னு நம்புறது. அந்த என்னாலங்கிற வார்த்தை தான் கேம் சேஞ்சர். அது நம்மள சும்மா ஆசைப்படுற இடத்துல இருந்து ஆக்ஷன் எடுக்கிற இடத்துக்கு கொண்டு போகுது.
இது யாரு சூப்பரா யூஸ் பண்றாங்க தெரியுமா? நம்ம ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸ் தான். மைக்கேல் ஃபெல்ப்ஸ் மாதிரி ஒலிம்பிக் சாம்பியன்ஸ் எடுத்துக்கோங்க. அவங்க ஜெயிச்சதை மட்டும் கற்பனை பண்ண மாட்டாங்க. அவங்க இதை ஒரு மென்டல் ரிஹர்சல் மாதிரி பண்ணுவாங்க. அதாவது ரேஸோட ஒவ்வொரு செகண்டையும், ஒவ்வொரு கை அசைவையும் கால் அசைவையும் அவங்க மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓட்டி பார்ப்பாங்க. இந்த மென்டல் ரிஹர்சல் ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்? ஏன்னா இதுக்கு பின்னாடி உண்மையான சயின்ஸ் இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த மனசுல கற்பனை செய்யும் போது உங்க மூளையில இருக்கிற நியூரல் நெட்வொர்க்ஸ் நீங்க அதை உண்மையிலே செய்யற மாதிரி ஆக்டிவேட் ஆகுது. இதனால மூணு விஷயம் நடக்குது. ஒன்னு, உங்க மூளைக்குள்ள வெற்றிக்கான ஒரு பாதையே உருவாகுது. ரெண்டு, உங்க பெர்ஃபார்மன்ஸ் ஆன்சைட்டி குறையுது. மூணு, உங்க கோல் சம்பந்தமான வாய்ப்புகளை உங்க கண்ணு ஆட்டோமேட்டிக்கா தேட ஆரம்பிச்சிடும். ஆனா இங்கேயும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. ரெண்டு விதமான விஷுவலைசேஷன் இருக்கு. ஒன்னு அவுட்கம் விஷுவலைசேஷன், அதாவது ஜெயிக்கிறத மட்டும் மனசுல பாக்குறது. இன்னொன்னு Process Visualization, அதாவது ஜெயிக்கிறதுக்கு தேவையான கஷ்டமான வேலையை செய்யறத மனசுல பாக்குறது. ரிசர்ச் என்ன சொல்லுது தெரியுமா? இந்த ரெண்டாவது வகை தான், அதாவது ப்ராசஸை கற்பனை பண்றது தான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா. வேலையை மனசுல பாருங்க, வெற்றியை மட்டும் இல்ல. அப்போ இது எல்லாத்திலிருந்தும் நம்ம எடுத்துக்க வேண்டிய பிராக்டிக்கலான பாடம் என்ன? வெறும் நம்பிக்கையில இருந்து நிஜமான செயலுக்கு எப்படி போறது? சைக்காலஜி டுடேல வந்த இந்த ஒரு கோட்டு நம்ம பேசின எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லுது. என்னதான் நம்பிக்கை இருந்தாலும் அதுக்கேத்த செயல் இல்லைன்னா ஒரு இலக்கையும் அடைய முடியாது. அதுக்கு பதிலா நம்மளோட சொந்த திறமை மேல நம்பிக்கையை வளர்த்துக்கிறது தான் ரொம்பவே புத்திசாலித்தனம். அந்த நம்பிக்கையை நீங்க செயலா மாத்தும்போது தான் உங்க இலக்குகள் உண்மையிலேயே நிஜமாகும்.
அதனால இந்த விளக்கத்தை நான் ஒரு கேள்வியோட முடிக்க விரும்புறேன். சும்மா ஆசைப்படுறத விட்டுட்டு உங்க மேல, உங்க திறமை மேல இருக்கிற எந்த நம்பிக்கையை இன்னைக்கு நீங்க செயலா மாத்த போறீங்க? ஏன்னா கடைசியில எண்ணங்கள் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மட்டும்தான், ஆனா செயல் தான் உங்க யதார்த்தத்தை உருவாக்கும். யோசிச்சு பாருங்க.